ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் மாரியம்மன் செந்தில். எப்படி இருக்கீங்க? இப்போ நாம எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா மகாராஷ்டிரா சிரடி ரோட்ல. இதுல என்ன ரோடுங்க அது?
மாலைக்கான். மாலைக்கான்.
மாலைக்கான் ரோட்ல இருக்கிறோம். இப்போ வந்து இந்த இடம் தான் திருட்டு ஏரியான்னு வச்சுக்கோங்களேன். இந்த இடத்துல மேக்ஸிமம் பாத்தீங்கன்னா நைட் ஒரு 12, ஒரு 10:30 மணிக்கு மேல போக மாட்டாங்க யாருமே.
10, 11 மணிக்கு மேல. 11 மணிக்கு மேல யாரும் ஓட்ட மாட்டாங்க.
யாரும் ஓட்ட மாட்டாங்க. இந்த இடத்துல நான் ஒரு டைம் தனியா வந்து, இது ஒரு 2 கிலோமீட்டருக்கு முன்னாடி. ஏங்க
அந்த காட்டுல, மண்மேடு காட்டுல.
அதை ஏன் கேக்குறேன், இவரு படுத்து தூங்கிட்டாரு. நான் ஒத்த யாரா வரேன் பயந்துகிட்டு இப்ப டர்ரு வாங்கிட்டு வர்றேன். அப்படியே ஒரு வண்டி கூட வரல.
ஒத்த வண்டி, வண்டி எதுவுமே இல்ல. நான் சொல்லிட்டே படுத்தேன். அங்க கரெக்டா மாலைக்கான்ல திரும்பினதும் நிறுத்துங்க, டீ கடைங்க வரும், அங்க எல்லாம் வண்டி நிக்கும், டீ குடிச்சிட்டு வண்டி கூட ஜோடி போட்டு போங்கன்னு. இவர் நிக்கவே இல்ல சார்னு வந்துட்டாரு.
நான் என்ன நினைச்சேன்னா அந்த மாதிரி நிறைய ஹோட்டல் நிறுத்திட்டு படுத்திருப்பாங்க அப்படின்னு நினைச்சிட்டு நான் வந்துட்டேன். கிராஸ் ஆன வாட்டி தான் பார்த்துட்டு வச்சுக்கோங்க.
நைட் 2 மணிக்கு ஒத்த வண்டி.
இவரு நல்லா தூங்குறாரு. நான் எனக்கு பயமான பயம்.
ஆமா, தூங்கின உடனே எழுப்புனதுமே இங்க எனக்கு டவுசர் லூஸ் ஆயிருச்சு. எங்க போய் தூங்க வரோம்?
ஒரு வண்டி கூட வரல. அப்புறம் மண்மேடு கிண்மேடு எல்லாம் வந்து சிட்டி அவுட்டர் தாண்டி அப்புறம் என்ன என்ன இடத்துல வந்து படுத்திருந்தேன்?
இங்கதான் வந்து படுத்த நைட் 2:30 மணிக்கு.
2:30 மணிக்கு வந்து படுத்தா இந்த ரோட்ல யாருங்க வருவான்னு டைம்ல ஒண்ணு ஒரு நல்லா வீடு வீடு எல்லாமே இருக்கும். ஆனா யாருமே வரமாட்டாங்கன்னு வச்சுக்கலேன். டூ வீலர்காரன் வந்து யாராவது வந்து அணைச்சு கிணைச்சு போட்டு போனா டவுசர் கிழிஞ்சு டர் ஆகி போயிருன்னு வச்சுக்கோங்களேன். என்ன சொல்றீங்க?
கண்டிப்பா.
நீங்க என்ன சொல்றீங்க? ஏன் நீங்க ஒண்ணும் சொல்லீங்களா?
அவங்க சாப்பிட்டு தூங்க போறாங்க, அதை தான் சொல்லுவாங்க.
நீங்க நைட்டு விடிய விடிய டிராவல் பண்ணல பட்டாசு கிளப்பி ஆயிரும். நான் இங்கதான் வந்து படுத்திருந்தேன்.
ம்.
உசர கையில புடிச்சிட்டு ஓட்டிட்டு வந்து படுத்திருந்த இடம் இதா, இதே இடத்துல தான் படுத்திருந்தேன். இங்கதான் இந்த தமிழ்நாட்டு வண்டி நின்னுது. ஏ அப்பா சாமின்னுதா அந்த லாரி நிக்குது பாருங்க. அதான் இந்த லாரிக்கு பின்னாடி தான் இங்கதான் நிறுத்திட்டு படுத்திருந்தேன். உசுரே எனக்கு இங்கதான் வந்தது. இதுக்கு மேல ரெண்டு வண்டியே எடுக்கக்கூடாதுன்ட்டு இங்க நிறுத்திட்டு தான் படுத்தேன்னு வச்சுக்கோங்களேன். இதுக்கு மேல ஓட்டுற ஓட்டம் தான் பெரிய ஓட்டம், யாருமே ஓட்ட மாட்டாங்க. பாத்தீங்களா தமிழ்நாட்டு வண்டியில நிக்குது பாத்தீங்களா? மேக்சிமம் இதுக்கு மேல தமிழ்நாட்டு வண்டியெல்லாம் ஓட்டுறது ரொம்ப ரேர் தான்.
அங்க உள்ள பாருங்க, பார்க்கிங்ல அத்தனை வண்டி நிக்குது எல்லாம்.
எங்க உள்ளையா?
ஆமா,
இப்போ தமிழ்நாட்டு வண்டி தான் மேக்சிமம் இங்க நிக்கும். இதுக்கு மேல யாருமே அவ்வளவு சீக்கிரம் உள்ளையா?
அந்த பங்குக்குள்ள பார்க்கிங்ல கொண்டு போய் போட்டு படுத்துக்குவாங்க.
அதான் நிக்குது நிக்குது தமிழ்நாட்டு வண்டி நிக்குது நிக்குது.
ஆ, அங்க வேற உள்ள நிறைய நிக்கும் பாருங்க. அந்த கண்டெய்னர் வண்டி திரும்பிச்சுன்னா அதான் தெரியும். அங்க வேற
வண்டி நிக்குது நிக்குது நிக்குது. உள்ள நிக்குது உள்ள நிக்குது.
உள்ள பாருங்க, 10-30 வண்டி நிக்குது.
உள்ள நிக்குது உள்ள நிக்குது பார்க்கிங்குள்ள. இதுக்கு மேல யாரும் மேக்சிமம் ஓட்ட மாட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இதுக்கு மேலேயும் ஓட்ட மாட்டாங்க. இந்த பக்கம் எடுத்துட்டீங்கனாலும் இதுக்கு மேலேயும் ஒரு குறிப்பிட்ட டைம் ஒரு 9, 9:30, 10 மணிக்கு மேல ஓட்ட மாட்டாங்களா?
ஓட்டுறீங்க ஓட்டுறாங்க துணிஞ்சு. நம்மெல்லாம் வேணாம், நம்மளாம் ரிஸ்க் எடுத்து ஓட்டுறதில்லன்னு வச்சுக்கோங்களேன்.
அதான் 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 அதான்
ஏன்னு கேட்டா நம்ம சேஃப்டி முதல் ரொம்ப முக்கியம். சரி, வண்டிக்கும் சேஃப்டியா இருக்கணும், நம்மளுக்கும் சேஃப்டியா இருக்கணும்.
ஆ ஆ ஆ கண்டிப்பா கண்டிப்பா.
ஏதாவது வண்டி 2-3 வண்டி தெரிஞ்சவங்க முக்கியமானவங்க அப்படின்னா ஜோடி போட்டு கரெக்டா ஈவனா போறவங்களா இருந்துச்சுன்னா வருவோம். இல்ல அந்த விட்டுட்டு போற டிக்கெட்டு வண்டி ஜோடிக்கு இல்லைன்னா நிறுத்திடுறது சேஃப்டி. ஏன்னா நம்மளோட சேஃப்டி முதல், ரொம்ப குடும்பம் நம்மளை நம்பி இருக்கு, அதனால நம்ம சேஃப்டி பார்க்கணும்.
ஆ
ரெண்டாவது பார்த்துட்டீங்கன்னா வண்டி சேஃப்டி பார்க்கணும்.
இந்த ஏரியா மட்டும்தான் மேக்சிமம் பயந்து பயந்து ஓட்டுற ஏரியா, அப்படிதானே? ஏதோ ஃபங்க்ஷன் ஆட்டு இருக்குது. சரிங்க, ஓகே. கண்டிப்பா நான் அடுத்த வீடியோ எப்படின்னு உங்களுக்கு நான் பார்த்துட்டு வீடியோ போடுறேன். பாய் பாய், நன்றி, இனி இரவு வணக்கம்.
எல்லாருக்கும் இனிய குட் மார்னிங் வணக்கம். ஏன்னா நான் தான் வண்டி ஓட்ட போறேன், நைட்டு போறேன், தூங்காத.
ரைட், நன்றி நன்றி நன்றி. பண்ணு பண்ணு பண்ணு.